பாவக்காய் தொக்கு கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆஃபாக கட் பண்ணிவிட்டு உள்பகுதி இருக்கு இல்லையா, அதோட சீடை எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துடலாம். எல்லாமே எடுத்துகிட்டு இப்போது அதோடைய தோல் பகுதியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இது போல் கட் பண்ணுங்கள். பெரியவங்களாக இருந்தால் அந்த சீடு கூட சேர்த்து நம்ம செய்யலாம். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காவை இந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கணும். இது போல் வதக்கிட்டு செஞ்சால் கசப்புத்தன்மை குறையும். இப்போ எடுத்துட்டு அதே பேன்லேயே கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொரியல் அப்படின்றதால ஒரு வெங்காயமே போதும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கிரேவியாக தான் நம்ம வைக்க போகிறோம். இது பொரியல் மாதிரியும் சாப்பிட்லாம், சாதத்தோடு சேர்த்து நம்ம சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்கணும். ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாவக்காவை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்க தேவையில்லை, நம்ம வதங்கினாலே சீக்கிரம் வெந்துடும். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் ரெட் சில்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதோட ஜீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். ஏற்கனவே சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே வதக்கிட்டோம் வேறு, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அந்த மசாலா நல்லா கோட் ஆகிறதுக்காக தான் நம்ம தண்ணி கூட தெளித்தோம். 2 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக தொக்கு ரெடி ஆகிடும். கடைசியாக புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி நம்ம கரைச்சி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது லஞ்சுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் பாவக்காய் தொக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.